அகநானூறு பாடல். பாலை தலைப்பு கிடைக்கவில்லை. திணை: பாலை. துறை: பொருள் கடைக்கூட்டிய நெஞ்சிற்குத் தலைமகன் சொல்லியது. பாடியவர்: எயினந்தை மகனார் இளங்கீரனார். பாடப்பட்டவர்: தலைமகன். அன்பும் மண்ணும் சாயலும் இயல்பும் என்பு நெகிழ்க்கும் கிளவியும் விரவும் ஒன்றுபடு கொள்கையொடு ஓராங்கு முயங்கி இன்று இவ்வனம் ஆகி நாளை புதல் இவர் ஆடு அமை தும்பி குயின்ற அகலா அம் துளை கோடை முகத்தலின் நீர்க்கு ஏங்கு இன நிரை பின்றை வார்கோல் ஆய் குழல் பாணியின் ஐது வந்து இசைக்கும். தேக்கு அமல் சோலைக் கடறு ஓங்கு அருஞ் சுரத்து யாத்த தூணித் தலை திறந்தவைபோல் பூத்த இருப்பை குழை பொதி குவி இணர் கழல் துளை முத்தின் செந் நிலத்து உதிர மழை துளி மறந்த அம் குடிச் சீரூர்ச் செக்குவம் கொலோ நெஞ்சே. புயல் என ஒலிவரும் தாழ் இரும் கூந்தல் செறி தொடி முன்கை நம் காதல் அறிவு அஞர் நோக்கமும் புலவியும் நினைந்தே. என் நெஞ்சே! அன்பும் அறியாமையும் அழகிய சாயலும் நற்குணமும் எலும்புகளை நெகிழ வைக்கும் இனிய சொல்லும் உடைய என் காதலியுடன் ஒன்றுபட்ட எண்ணத்துடன் இன்று இவ்விடத்தில் கூடியிருக்கிறோம். ஆனால் நாளை புதல்வர்கள் விளையாடும் மூங்கில் குழாயில் தும்பிகள் கூடு கட்டும். கோடை காலத்தில் அந்த மூங்கில் குழாயில் காற்று புகுந்து ஆயர்களின் குழல் போல மெல்லிய இசை எழும். தேக்கு மரங்கள் அடர்ந்த சோலைகள் சூழ்ந்த கடந்து செல்ல கடினமான சுரத்தில் அம்புக் குட்டினை திறந்தது போல பூக்கள் பூத்துக் குலுங்கும் இருப்பை மரத்தின் குவியல் குவியலான பூக்கள் முத்துக்கள் சிதறியது போல சிவந்த நிலத்தில் உதிரும். மழை பெய்யாத காரணத்தால் வறண்டு போன சிறிய ஊரில் பூக்களை அணிந்த மேகம் போன்ற கருமையான கூந்தலும் வளையல்கள் அணிந்த முன் கைகளையும் உடைய நம் காதலியின் வருத்தமான பார்வையும் உடலையும் நினைத்து தங்குவோமா? நெஞ்சே! அன்பு, நாணம், அழகு, இயல்பு, மென்மொழி முதலான குணங்களுடன் நம் காதலி இருந்தாள். அவளைப் பிரிந்து வறண்ட நிலத்தில் இருக்கும் காட்டில் இருப்ப மரங்கள் பூத்துக் குலுங்கும் சிறு குடிலில் வசிக்கலாமா? மழையில்லாததால் வாடியிருக்கும் அந்த ஊரில் புயல் போன்ற கூந்தலும் வளையல் அணிந்த கைகளுமுடைய காதலியின் வருத்தமான முகத்தையும் உடலையும் நினைத்து வாடுகிறாயே. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.